வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டம் குற்றாலம் 5 ஃபால்ஸுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான DTCP அப்ரூவல் பிளாட்ஸ் சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு, குறைஞ்ச பட்ஜெட்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ தான் நம்மளோட சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தென்காசி மாவட்டத்தில் ரியல் எஸ்டேட் அப்டேட்ஸ் டெய்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். குற்றாலத்துக்கு பக்கத்தில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவும் இருக்கணும், அதே நேரத்தில் நல்ல ஒரு ஹில் வியூ பாயிண்ட் இருக்கணும், நல்ல ஒரு இயற்கை சூழலில் அமைஞ்சிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த DTCP plots கண்டிப்பாக சூட் ஆகும். அதே நேரத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு 12 லட்ச ரூபா 13 லட்ச ரூபா பட்ஜெட்டில் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். 2 சென்ட்லேருந்தே இந்த பிளாட்ஸ் ஃபுல்லாகவே அவைலபிளாக இருக்குது. ஃபுல்லுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு DTCP அப்ரூவல் பிளாட்ஸு. DTCP அப்ரூவலோடு இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக லோன் கூடவே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் லேண்டை வாங்கணுன்னாலே லோன் எடுத்துக்கலாம். 23 ஃபீட் ரோட் அப்ரோச் கொடுத்துருக்காங்க ஒரு ஒரு பிளாட்ஸ்க்கும். பார்த்தீங்கன்னா பிளாட்டோட ஃபேஸிங் முக்கியமாக அமைஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா north and south maximum plots அமைஞ்சிருக்கு. 2 சென்ட் 2.25 சென்ட்லேருந்தே நமக்கு பிளாட்ஸ் ஃபுல்லாகவே அவைலபிளாக இருக்குது. பக்கத்துலேயே இருக்கிற ஊர் பார்த்திங்கன்னா இளஞ்சி. இளஞ்சியில் வந்து பிளாட்டோட ரேட் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு சென்ட்டுக்கு 9 லட்ச ரூபா 10 லட்ச ரூபா வந்துடும் DTCP plots அப்படிங்கும் போது. ஆனால் இந்த லொக்கேஷன் இளஞ்சிலேருந்து கரெக்டாக ஒரு 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த DTCP layout அமைஞ்சிருக்குது. இந்த லொக்கேஷனில் சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபாயிலேருந்து நமக்கு பிளாட்ஸ் ஃபுல்லாகவே ஆரம்பிக்குது. இவ்வளோ நேரம் நீங்கள் வீடியோஸில் பார்த்தது இடத்தோட ஈகிள் வியூ. இப்போ நீங்கள் பார்க்குறது கிரவுண்ட் வியூ. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சோலார் போல் எல்லாமே அமைச்சு கொடுத்துட்டாங்க. கரெக்டாக 4 சைட் பவுண்ட்ரிஸ்க்கும் கல் ஊனிட்டாங்க. எந்த பிளாட்ஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி 4 சைடுமே உங்களுக்கு கல் ஊனி கொடுத்துருக்குறாங்க. தார் ரோடுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சிமெண்ட் ரோட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைடில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளாட்ஸுக்கு போகிறதுக்கான வழி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து கரெக்டாக 5 ஃபால்ஸ் ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. இங்கேருந்து கரெக்டாக மெயின் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. பக்கத்துலேயே பாரத் ஹையர் செகண்டரி ஸ்கூலும் சையது ஹில்வியூ ஸ்கூலுமே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா, டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியாவாக கண்டிப்பாக இது இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் பார்க்குறவங்க இந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணி போடலாம். சென்ட்டுக்கு 6 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. 2.25 சென்ட்லேருந்து இருக்குங்கும்போது நமக்கு கண்டிப்பாக ஒரு 15 லட்ச ரூபாய்க்குள்ளே நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி இது.
இங்கேருந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இலஞ்சி வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. நான் எல்லாமே கிலோமீட்டர்ஸ் மென்ஷன் பண்ணுறது ஃபுல்லாமே மேக்ஸிமம் தான் சொல்கிறேன், அதுக்குள்ளே தான் நமக்கு வரும். குற்றாலம் லொக்கேஷனில் நல்ல ஒரு கிளைமேட்டை என்ஜாய் பண்ணணும், அதே நேரத்தில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவும் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த லொக்கேஷன் கண்டிப்பாக சூட் ஆகும். நல்ல ஒரு ஹில் வியூ பாயிண்டில் இடங்கள் ஃபுல்லாகவே அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் கொடுக்குறோம். சைட் விசிட்டில் ப்ராப்பர்ட்டி பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.